ஹலோ வியூவர்ஸ், இது Sokul Suthir சேனல். இன்றைக்கி பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, தேங்காய் பால், தேவையான அளவு அரிசி முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். கறி மசாலா பட்டை, பிரியாணிக்கு வந்து நம்ம கறி மசாலா பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை முன்னாடி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி, நெய், தேவையான அளவு கறி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா, ஒரு எலுமிச்சம்பழம், தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் வச்சாச்சு அடுப்பில். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், இதை எல்லாத்தையும் சேர்த்து போடலாம். நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டணும். வெங்காயம் நல்லா வதங்குது. நல்லா வதக்கியாச்சு வெங்காயத்தை. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குது. இப்போ தேவையான அளவு கறி சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணிக்கு தேவையான கறி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிண்டலாம். இப்போ தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு, பிரியாணி மசாலா. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியெல்லாம் அந்த கறியோடு சேர்த்து நல்லா கிண்டலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கிறலாம். தயிர் சேர்த்து நல்லா கிண்டலாம். ஏற்கனவே நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம்.
உப்பு மசாலாலாம் இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. அது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ தம் போடலாமான்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி வந்து வற்றிருக்கு. இப்போ தம் போடலாம். வாழை இலை எடுத்துகிட்டு வந்து அதை மேலே மூடணும். அது மேலே வச்சு அமுக்கணும். விறகடுப்பில் செய்யணும்னா இப்படி செய்யலாம். வாழை இலையை நல்லா அமுக்கியாச்சு உள்ளே வச்சு. இப்போ அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு அடுப்பை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ நெருப்பு துண்டெல்லாம் கிடக்குல, அதில் வந்து அது மேலே அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு அது மேலே வெயிட்டான ஒரு பாத்திரம் வைக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ வெயிட்டான பாத்திரத்தை தூக்கி வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி நல்லா வந்திருக்கு. எங்கள் வீட்டு நியூ இயர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thank you.